அமெரிக்காவின் போர்டைன் கல்லூரியின் மானுடவியல் பேராசிரியர் முனைவர் சாரா டிக்கி தமிழ் திரையுலகம் குறித்து சில ஆராய்ச்சிகளை செய்து ஆய்வுரைகளை வெளியிட்டுள்ளார். 1993இல் The Journal of Asian Studies என்ற இதழில் அவரது The Politics of Adulation: Cinema and the Production of Politicians in South India என்ற ஆய்வுரை வெளிவந்தது. அதன் பிறகு 2001இல் Opposing Faces: Film Star Fans Club and the Construction of Class Identity in South India என்ற ஆய்வுரையை ரசிகர் மன்றங்கள் குறித்து ஆராய்ச்சி செய்து வெளியிட்டார். 2005இல் அவர் மீண்டும் மதுரை வந்தார். அத்துடன் தான் எம்ஜிஆரின் செல்வாக்கு இன்னும் குறையாமல் இருப்பது குறித்து ஆராய்ச்சி செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கு நான் உதவ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அவருடன் எம்ஜிஆர் படங்கள் பார்க்க ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி காட்சிக்கு போவது, ரசிகர்கள் சந்திப்பு, திரையரங்க உரிமையாளர்கள் பேட்டி என எங்களின் ஆராய்ச்சி பயணம் தொடர்ந்தது. நான் பல வருடங்களாக எம்ஜிஆர் பற்றி சேகரித்து வைத்திருந்த தகவல்களை அவருக்கு காட்டி விளக்கினேன். தமிழில் எடுத்த பேட்டிகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தந்தேன். இந்த ஆராய்ச்சி 2006இல் The Nurturing Hero: Changing Images of MGR என்ற தலைப்பில் உருவானது. ரசிகர் மன்றங்கள் பற்றி முனைவர் சாரா சுமார் 20 ஆண்டுகளாக இந்தியா வந்து ஆராய்ச்சி தொடர்ந்து செய்து வந்தார். 2006இல் அவர் எம்ஜிஆர் ரசிகர்களை பார்த்து எம்ஜிஆர் இறந்து சுமார் 20 ஆண்டு கழிந்த பிறகும் அவர் நினைவு வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டபோது எம்ஜிஆரை உயிருள்ளவரை மறக்க இயலாது என்பதே பொதுவான பதிலாக அவருக்கு கிடைத்தது. ஏன் என்று கேட்டதற்கு பெருவாரியான மக்கள் சொன்ன பதில் அவர் படங்களில் நல்ல கருத்தும் இருக்கும், வள்ளல், விருந்தோம்பலின் சிறந்தவர், சத்துணவு வழங்கினார், அரிசி விலையை உயர்த்தவில்லை, மக்களிடம் அன்பாக இருப்பார் என்பதாக இருந்தது. அரிசிக்கு அளித்த மானியத்தை மத்திய அரசு நிறுத்தியதும் எம்ஜிஆர் அண்ணா சமாதி முன்பு உண்ணாவிரதம் இருந்து மானியத்தை திரும்ப பெற்றதை நாம் அனைவரும் அறிவோம். எனவே அவர் அரிசி விலையையும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்து மக்கள் மனதில் அவருக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்திருந்தார். 1990களில் முனைவர் சாரா உங்களுக்கு ஏன் எம்ஜிஆரை பிடிக்கும் என்று ரசிகர்களை கேட்டபோது, நல்ல நடிகர், ரசிகர்களிடம் அன்புள்ளவர், குழந்தை உள்ளம் கொண்டவர், படத்தில் கெட்டவனாக நடிக்க மாட்டார், கத்தி சண்டை, சிலம்பம் சுட்டுதல், குத்துச்சண்டை என விதவிதமாக சண்டைகளை செய்வார், நல்லவனாகவே படத்தில் வருவார், நிஜ வாழ்வில் நிறைய பேருக்கு உதவுவார், விபத்து, வெள்ளம் மற்றும் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனே அரிசி மூட்டை அளிப்பார், உணவு, உடை, பண உதவி என விரைந்து வந்து செய்வார், ஏழைகள் மீது அன்புள்ளவர் என்று கூறினார் என்பதை தம் ஆய்வுரையில் பதிவு செய்துள்ளார். முனைவர் சாரா தன் ஆய்வுரையின் முடிவில் எம்ஜிஆர் உணவு வழங்கல் மூலமாக மக்களுடன் தாயன்பு என்ற முறையில் இரண்டர கலந்து இருப்பதை உறுதி செய்தார். எம்ஜிஆரை பற்றிய பிம்பம் தாய் பிம்பமாக மக்கள் மனதில் பதிந்துவிட்டது என்பது அவரது ஆய்வின் முடிவு. அம்மா என்ற பிம்பத்தை 2006இல் மக்கள் பெண்ணாகிய ஜெயலலிதாவுக்கு கூட கொடுக்க முன்வரவில்லை என்ற கருத்தையும் பதிவு செய்தார். அந்த தேர்தலில் ஜெயலலிதா சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார் என்பதை நாம் இத்தருணத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். அமெரிக்கரின் ஆராய்ச்சி சரியாக இருப்பதை நாம் ஒப்புக்கொள்ளவும் வேண்டும்.